அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான விசுவாவசு வருடம் ஆவணி மாதம் 30ஆம் தேதி, அதாவது 15/9/2025 ஆண்டு செப்டம்பர் மாதம் திங்கட்கிழமை. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் சிம்மராசி அன்பு சொந்தங்களுக்கு எப்படிப்பட்ட நாளா இருக்க போகுது? நம்மளுடைய நாளும் பொழுதும் நல்லதாக இருக்க தெய்வம் துணை வருமா? இந்த நாள்ல ஏதாவது நல்ல விஷயம் நமக்கு நடக்குமா? இப்படி எதிர்பார்ப்போட காத்துட்டு இருக்கக்கூடிய சிம்மராசிக்கு ஒரே விஷயம் சொல்றேங்க. இந்த நாள்ல உங்களுடைய கவலைகள் எல்லாமே மறக்கும். என்னடா இது கலண்டர் எடுத்து பார்த்தா கவலைன்னு போட்டிருக்கு, இந்த புள்ள கவலை மறக்கும்னு சொல்லி போட்டு சொல்லுது. ஏன்னா எடுத்த உடனே வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதை சொல்றேன் அப்படின்னா, இன்னைக்கு எல்லாரும் கலண்டரை வந்து பார்த்தீங்கன்னாக்கா தேதி கிழிக்கிறப்போ பார்த்துருப்பீங்க, ஓ அப்படின்னு ஒரு மாதிரி டவுனா ஃபீல் ஆகுவீங்க. ஆனா அப்படி சத்தியமா கிடையாது. எந்த விஷயத்துக்கும் நீங்க கவலைப்படுற மாதிரி இந்த நாள் இல்லை. ஏன் அப்படி சொல்றேன்னா, சூரிய பகவானுடைய உதயம் கூட வந்து பார்த்தீங்கன்னாக்க 6 மணி, 6:15, ஏன் ஒரு சில நாட்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 6:45 கூட போட்டிருக்கும். புரியுதுங்களா? ஸோ எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நேரம் காலம் ஒரே மாதிரி இருக்காது. இவன் கணிச்சு வச்சுக்கிறத நினைச்சு நீங்க கவலைப்பட வேணாம். இந்த நாளுக்கான பலன்களை சொல்றேன், முழுசா கேளுங்க. அதுக்கப்புறம் சொல்லுங்க, இந்த நாள் உங்களுக்கு கவலை கொடுக்குமா இல்ல சந்தோஷத்தை கொடுக்குமான்னு சொல்லிட்டு. சரிங்களா? அதுக்கு முன்னாடி இந்த நாளினுடைய அதிபதி யாருங்க? திங்கக்கிழமை அப்படின்னாவே சந்திர பகவான், நிலா தானே. அதனால நிலாவை தூக்கி தன்னுடைய தலையில அழகா சூடி கொண்டிருக்கக்கூடிய சிவபெருமானையும் பார்வதி தேவியும் வழிபாடு செய்யறது சிறப்புங்க. அதே போல சந்திரன் தொடர்பான கஷ்டங்கள், மனக்கவலை, குடும்ப சண்டை, ஆரோக்கிய பிரச்சனை, மனசோர்வு எல்லாமே குறையறதுக்கு இந்த திங்கக்கிழமையே சிவபெருமான வழிபாடு செய்யுங்க. மனசு ஒண்ணு நமக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா பக்குவமா இருந்தா போதுங்க, நினைச்சதை சாதிச்சுக்கலாம். அதே போல மனசு ஒண்ணு பக்குவமா இருந்துட்டு போது எப்பேற்பட்ட எதிரிகள், ஒரு ஊரே வந்து நமக்கு எதிராக நின்னா கூட சரிங்க, பயப்பட மாட்டோம். அதனால தெளிவாகவும் முடிவெடுப்போம், நம்முடைய செயல்பாடுகளும் சிறப்பா நடக்கும். ஸோ அந்த சமயத்துல என்ன பண்ணுவோம், தோத்து போவோமா? சந்தோஷமா எல்லா விஷயத்தையும் அழகா சக்சஸ் பண்ணிடுவோம். ஸோ அது போலதாங்க இந்த நாள் உங்களுக்கு குறைவில்லை. ஒருவேளை இன்னைக்கு நீங்க விரதம் இருக்க முடிஞ்சா விரதம் இருக்கலாம். விரதம் இருக்க முடியாத பட்சத்துல சிவபெருமான வழிபாடு செஞ்சுட்டு இந்த நாளை தொடங்க. மன அழுத்தம் குறையும், குடும்ப அமைதி அதிகமாகும். பால், தயிர், வெள்ளை நிற உணவுகளை சாப்பிட்றது நல்லதுங்க. ஏன்னா சந்திரன் அப்படின்னாவே என்னங்க, வெண்மை நிறம் தான். நமக்கு அழகா பால் மாதிரி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அதனால பால், தயிர், வெள்ளை நிற உணவுகளை எடுத்துக்கோங்க. பிரார்த்தனை பொறுத்த வரைக்கும் சிவாலயத்துக்கு போயிட்டு பால் அபிஷேகம் பண்ணாக்க புண்ணியங்க. டைம் இல்லம்மான்னு சொல்றவங்க சிவபெருமானை பொறுத்த வரைக்கும் அதிகாலையில் நீங்க போய் வழிபாடு செய்யணும்னு அவசியம் கிடையாது. காலையில நீங்க கோயிலுக்கு போகணுன்ற அவசியம் கிடையாது. மாலை நேரத்துல கூட நீங்க அங்க நடக்கக்கூடிய பூஜைகள்ல கலந்துக்கோங்க, அதுவே பெரும் புண்ணியம். அதே போல இந்த பதிவு உங்களுக்கு எப்ப கண்ணில் பட்டாலும் சரிங்க, ஓம் நமக்கு சிவாய இந்த மந்திரத்தை ஒரு 21 முறை குறைஞ்சபட்சம் சொல்லுங்க. முடிஞ்சா 108 முறை சொல்றது சிறப்பு. தானம்னு பார்த்தோன்னாக்கா வெள்ளை நிற ஆடை, பால், அரிசி இது போன்ற வெண்மை நிறத்திலான பொருட்களை வந்து ஏழைகளுக்கு தானம் செஞ்சா சந்திர பகவானுடைய அருள் கிடைக்கும். ஓகேங்களா? இப்போ வந்து பலன்களை பார்க்கலாமா? ஜோதிட பலனை பொறுத்த வரைக்கும் ஆண்களுக்குங்க மன உறுதி, தொழில முன்னேற்றம், குடும்பத்துல மதிப்பு மரியாதை அதிகமாகும். பெண்களுக்கு வீட்டுல அமைதி, தம்பதிகளுக்கிடையே அன்பு, குழந்தைகள் கிட்ட முன்னேற்றம் இருக்கு. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் நினைவாற்றல், அதாவது கான்சென்ட்ரேஷன் அதிகமா இருக்கு, அதனால நல்லா படிப்பீங்க. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் புதிய வாய்ப்புகள், நிதி சிக்கல்கள் குறையும்.
பொதுவாக சொல்ற கேட்டுக்கோங்க. இன்னைக்கு உங்க மனசுல இருந்த பல சந்தேகங்களுக்கு தீர்வு கிடைக்க போகுது. நீங்க முன்னாடி செய்த முயற்சிகள் கூட இன்னைக்கு நல்ல பலனை கொடுக்கும். குடும்பத்துல இருந்த சின்ன சின்ன சண்டைகள் கூட மெதுவா அடங்கி போகும். ஆனா என்னங்க, கொஞ்சம் செலவு வரும். செலவுகளை சமாளிக்கக்கூடிய வகையில பணம் கையில இருக்கும், பயப்பட வேணாம். அதுக்கு தேவையான பணம் கையில இல்லாட்டி கூட பரவாயில்ல, இன்னைக்கு ஏதாவது ஒரு வகையில அந்த பணம் வந்து உங்க கையை நிரப்பும். திட்டமிட்டு வேலை பாருங்க. இன்னைக்கு உறுதியான முன்னேற்றம் இருக்கு. குடும்பத்திலேயே ஆண்களுக்கு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வேலைக்கான முயற்சிகள் இன்னைக்கு நல்ல பலன் கொடுக்கும். குடும்பத்துல உங்க பேச்சுக்கு மதிப்பு மரியாதை அதிகமாகும். நண்பர்கள்கிட்ட உதவி வரும். இதோட உடல் ஆரோக்கியத்தை பொறுத்தவரைக்கும் மேம்பாடு இருக்கு. திடீர் செலவுகள் ஏற்பட்டாலும் தேவையான பணம் கையில் இருக்கும், சமாளிச்சிருவீங்க. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகமாகுது. முக்கியமான விஷயம் தொடர்பான வாழ்க்கை துணை கிட்ட சில ஆலோசனை கேட்பீங்க. சிலருக்கு தாய்மாமன் வகையில சுப செலவுகள் ஏற்பட கொடுங்க. உத்தியோக பணிகளை பொறுத்தவரைக்கும் வேலைக்கு போகக்கூடிய ஆண்கள் பெண்கள் எதிர்பார்த்த சலுகைகள் கொஞ்சம் இழுபறிக்கு பிறகு கிடைக்கிற மாதிரி இருக்கும். ஆனா முயற்சி கைவிட்டுறாதீங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் பணியாட்களால உங்களுக்கு இருந்த பிரச்சனைகள் எல்லாமே இன்னைக்கு விலக போகுதுங்க. இது பெண்களை பொறுத்தவரைக்கும் வீட்டுல இருந்தா மன அழுத்தம் குறையுது. புதிய சிந்தனைகள், வீட்டை பத்தின நிறைய விஷயங்களை வந்து ஈஸியா திட்டமிட்டு செயல்படுத்திடுவீங்க. குறிப்பா ஒட்டுமொத்த குடும்பத்துடைய வளர்ச்சிக்குமே இன்னைக்கு சில விஷயங்களை செயல்படுத்தி அதை வெற்றியும் அடைச்சிருவீங்க. அடுத்து ஆரோக்கியம் தொடர்பான சின்ன கவனக்குறைவு வரதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதனால ஓய்வெடுங்க ஃபர்ஸ்ட். உடல் ஆரோக்கியம் சிறப்பா இருந்தா எந்த ஒரு வேலையுமே நம்ம சிறப்பா செய்ய முடியும். அதே போல வேலைக்கு போறீங்களா, அலுவலகத்துல உங்களோட உழைப்புக்கு பாராட்டு கிடைக்கும். மேலதிகாரிங்க உங்க பக்கம் நிற்பாங்க. கூட வேலை பார்க்குறவங்க சின்ன சின்னதா வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்க மேல போட்டி பொறாமையால எதனா ஒரு விஷயத்த பண்ணுவாங்க. அதனால வந்து அவங்க கிட்டே கூட வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவன் ஏதாவது ஒன்று பண்றான் அப்படின்னாக்கா அமைதியா பாருங்க, சாந்தமா நடந்துக்கோங்க, நல்ல பலன் கிடைக்கும். குறிப்பா இன்னைக்கு சிம்ம ராசிக்காரங்க ஆண்களோ பெண்களோங்க உணர்வுகளை கட்டுப்படுத்திக்கோங்க. உயர்வான வழியை யோசிங்க. உறவுக்காரங்கிட்ட மனம் விட்டு பேசுவீங்க. எதிர்பார்த்த இடத்துல இருந்து நல்ல செய்தி வரும். வியாபாரத்துல புதிய இடத்திற்கு கடையை மாத்துவீங்க. உத்தியோகத்துல சவாலான வேலையை கூட சாதாரணமா செஞ்சு முடிப்பீங்க. அந்தஸ்து உயரக்கூடிய நாளா தான் இந்த நாள் இருக்கு. அதே போல ஆச்சரியப்படத்தக்க சம்பவங்கள் கூட அதிகாலையிலேயே நடக்குங்க. அலைபேசி வழி தகவல்கள் மகிழ்ச்சியை கொடுக்கும். உத்தியோகத்துல மேல் அதிகாரிங்க அவங்களுடைய மனசுல நீங்க இடம் பிடிப்பீங்க. உங்களுடைய திறமைகள் வெளிப்படும். மேலதிகாரி உங்களை பாராட்டுவாங்க. அங்கீகாரம் பெறக்கூடிய காலமா இருக்கு. உறவுக்காரங்க வீட்டுக்கு வந்து போவாங்க. கோர்ட்டு கேஸ் வழக்குல உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். உத்தியோகத்துல முக்கிய பொறுப்புகள் கிடைக்கும். கலைஞர்களுக்கு பட வாய்ப்பின் மூலமாக பணம் கிடைக்குங்க. அலுவலகத்திலேயே புதிய பொறுப்புகளும் கிடைக்கும், அதையும் பார்த்துக்கோங்க. சம்பள உயர்வு வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. எதிர்பாராத பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பெண் பிள்ளைகளை பெற்றவங்களுக்கு மதிப்பு மரியாதை அதிகமாகுதுங்க. உங்களுக்கு தேவைகள் எல்லாமே பூர்த்தி செய்யக்கூடிய இன்னைக்கு வாய்ப்புகள் அமையும். வியாபாரம் செழிப்பா இருக்கும். வேலையில புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். பெரியவங்க வெளியே போறப்போ மத்தவங்களுக்கு துணை இல்லாம வெளியே போறதை தவிர்த்துக்கோங்க. விவசாயிகளை பொறுத்தவரைக்கும் உங்களுடைய கனவுகள் நிறைவேறுங்க. வியாபாரத்துல முன்னேற்றம் இருக்கு. அதே போல பணம் அப்படிங்கிறது பல வழிகள்ல வரும். எதிர்பாராத திடீர் சந்திப்புகள் உங்களுக்கு விருப்பப்பட்டவங்க கிட்ட நடக்கும். அது உங்களுக்கு ஆனந்தத்தை கொடுக்கும். நீண்ட நாட்களாக இழுத்துட்டு இருந்த உங்களுடைய பிள்ளையினுடைய திருமணம் இன்னைக்கு சுபமா முடிவாகுங்க. வியாபாரத்துல நீங்க நினைச்சதுக்கு மேல லாபம் கிடைக்கும். காதல் உறவுகளை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு உங்க பொறுப்பு உணர்ந்து நடந்துப்பீங்க. உங்களுடைய காதல் துணை கிட்ட மனசை இன்னும் அதிகமா கவரக்கூடிய அளவுக்கு சில சம்பவங்களை செய்து சந்தோஷத்தை அனுபவிக்க போறீங்க. அதாவது அவங்க கிட்ட மனசை விட்டு பேசி நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணி அடுத்த திருமணத்துக்கான வழி என்ன அப்படிங்கிறத யோசிக்க போறீங்க. அதே போல உங்களுக்கு வர வேண்டிய பணமும் கைக்கு வரும். காதலில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்னைக்கு கண் சிமிட்டும். தம்பதிகளை பொறுத்த வரைக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டும் பின்னாடி வந்து சமரசமாகும். கன்னித்துறையில இருக்கவங்களுக்கு இன்னைக்கு உயர்வை பார்ப்பீங்க. உங்களுடைய தேகம் மினுமினுக்கும். பணப்புழக்கம் அதிகமாகுது. மனைவி வழியில ஆதரவு பெருகும். திருமண பேச்சுவார்த்தை இன்னைக்கு துவங்குவீங்க. அரசு உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு கூடுதல் வருமானம் கிடைக்குங்க. அதே போல நீண்ட நாட்களாக நீங்க பார்க்கணும் பார்க்கணும்னு நினைச்ச உங்க விருப்பமான ஒரு நபரை சந்திக்க போறீங்க. நீங்க விரும்பிய துறைகள்ல இன்னைக்கு கால் பதிக்க போறீங்க. மாணவர்களுக்கு கல்வியில ஆர்வம் உண்டாகுது. எல்லாத்துக்கும் மேல பணங்க. இன்னைக்கு தனவரவு அதிகமாகும். பெண்கள் கிட்ட நீ எதிர்பார்த்த லாபம் ஏற்படும். ஆரோக்கியம் மேம்படுது. அனுகூலமான நாள். ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் டாக்டரே கைவிட்ட கேஸ் கூட இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா துள்ளி எழுங்க. ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும். எல்லா வளமும் பெறக்கூடிய இனிய நாளா தான் இன்னைக்கு இருக்கு. குறிப்பா உங்களுக்குன்னு தனியா வீடு மனை வாங்குறதுக்கு யோகம் இருக்கு. குடும்பத்துல சுபகாரியம் கொண்டாடப்படுவாங்க. பக்திமயமான ஆளுங்க. தெய்வ பக்தியால மன நிம்மதி கூடும். புத்திர பாக்கியம் ஏற்படும். திருவருளாலும் குருவருளாலும் வாழ்க்கையில நல்ல திருப்பங்கள் ஏற்பட போகுது. அதாவது எல்லா விதத்திலுமே ஏற்றம் தரக்கூடிய நாள். இனிமையான மற்றும் சாதுரியமான பேச்சாற்றலால் காரியங்களை சாதித்துக் கொள்ளக்கூடிய நாள். குடும்பத்துல சுகத்துல திருப்தி ஏற்படுங்க. குறிப்பா தொழிலேயே நிதி விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருங்க. இதே கூட்டு தொழில் செய்றீங்க அப்படின்னாக்கா பார்ட்னர் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் விட்டு கொடுத்து நடந்துக்கோங்க. அதே போல போட்டித் தேர்வுக்கு தயாராகிறீங்களா? பயிற்சியில முன்னேற்றம் இருக்குங்க. நண்பர்கள் மற்றும் ஆசிரியர்கிட்ட நல்ல உதவி கிடைக்கும். மேலும் இந்த நாள்ல மத்தவங்களால உங்களுக்கு பொறுப்புகள் கொஞ்சம் அதிகமாகும். வீடு வாகனத்தை சரி செய்வீங்க. சிந்தனை போக்குல மாற்றத்தை கொண்டு வருவீங்க. வியாபாரத்துல ஆட்சி சார்ந்த உதவிகள் கிடைக்கும். நண்பருடைய ஆலோசனைகள் சில மாற்றத்தை உங்களுக்கு ஏற்படுத்துங்க. உயர் அதிகாரிகள் உங்களை வந்து புரிஞ்சுப்பாங்க. உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்துறதுக்கு வாய்ப்புகள் அமையும். உங்க மதிப்பு மரியாதை உயருங்க. முன்னாடி சொன்னதாங்க, கவலைகள் மறையக்கூடிய நாள். ஓகேங்களா? இதோட உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை மேற்கு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் 4. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் ஊதா நிறங்க. இதோட வெள்ளை ஆரஞ்சு இந்த நிறங்களும் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். மேற்கு திசையோட சேர்த்து இன்னைக்கு கிழக்கு திசையுமே உங்களுக்கு அதிர்ஷ்டம் தாங்க. அதே போல உங்களுக்கு அதிர்ஷ்ட நேரம் கேட்டாக்கா காலையில 9:15 மணி முதல் 10:30 மணி வரை உங்களுக்கு அதிர்ஷ்டமான நேரங்க. அது சிம்ம ராசிக்கு, புரியுதுங்களா? இதோட நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம் பூரம் உத்திரம் 1ஆம் பாதம். மக நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் அப்படிங்கிறது பொறுப்புகள் அதிகரிக்கக்கூடிய நாளா இருக்கு. இன்னைக்கு உங்களுடைய முயற்சிகள்ல நல்ல பலன் கிடைக்கும். குடும்பத்துல மகிழ்ச்சி உண்டாகும். சிறிய வரவு கிடைக்க வாய்ப்பு இருக்கு. பெரியவங்க கிட்ட ஆலோசனை கேட்டு எந்த ஒரு முடிவும் எடுங்க. செய்யக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா கோவப்படக்கூடாது. யார்ட்டுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா தேவையில்லாத வார்த்தைகளை விடக்கூடாது. ஏன்னா வாய்ப்பு இழக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்து பூர நட்சத்திரம். இன்னைக்கு உங்களுக்கு தேவையான உதவிகள் கிடைக்கக்கூடிய நாள். உங்களுடைய திட்டங்கள் நடைமுறைப்படுத்த வாய்ப்புகள் அமையும். நண்பர்கள் உறவுக்காரங்க உதவியா இருப்பாங்க. மன அழுத்தம் குறையும். நண்பர்கள் கூட்டாளிகளோட நல்ல தொடர்பு வச்சுக்கோங்க. புதுசா எதுவும் கடன் வாங்க வேணாம், பின்னால சிக்கல் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்து உத்திரம் நட்சத்திரம் 1ஆம் பாதம். பணியில முன்னேற்றம், குடும்பத்துல மதிப்பு மரியாதை அதிகமாகுது. பழைய சிக்கல்கள் கூட சரியாகும். மதிப்பு உயரக்கூடிய நாள். உங்களுடைய திறமைகளை வெளிக்காட்ட பயப்படாம செயல்படுங்க. செய்யக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ரகசியங்களை எல்லார்ட்டையும் பகிரக்கூடாது. ஏன்னா அது பின்னால பிரச்சனை கொண்டு வரும். திரும்பவும் சொல்றேங்க, இன்னைக்கு செய்ய வேண்டிய விஷயம் பெரியவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. பெரியவங்க கிட்ட ஆலோசனை வாங்கிக்கோங்க. பண விஷயங்கள்ல திட்டமிடுறது ரொம்ப அவசியம். பார்த்து செலவு பண்ணுங்க. ஆரோக்கிய விஷயத்தை பொறுத்த வரைக்கும் கவனம் தேவைங்க. ஓய்வு எடுத்துக்கோங்க. நல்ல உணவு ரொம்ப அவசியம். செய்யக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா யார்கிட்டயும் வந்து கடுமையான வார்த்தைகளை பேசக்கூடாது. புதுசு எதுவும் முதலீடு பண்ணக்கூடாது. கடன் வாங்கக்கூடாது. குறிப்பா இன்னைக்கு ஆரோக்கியத்துல கவனம் தேவை. உடல் சோர்வை அலட்சியம் செய்யக்கூடாது. மொத்தமா பார்த்தா இன்னைக்கு சிம்மராசிகளுக்கு நல்ல நாள் தாங்க. ஆனா பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை மட்டும் கவனமா இருக்கணும். அப்பதான் இந்த நாள் உங்களுக்கு முழுசா வெற்றியை கொடுக்கும். இதோட நாள் முழுக்கவே சந்திர பகவானுடைய அனுகிரகம் தேவைப்படுறதுனால ஓம் சந்திர பகவானே போற்றி போற்றி 21 முறை. ஓம் சிவபெருமானே போற்றி போற்றி 21 முறை. ஓம் பார்வதி தேவியை போற்றி போற்றி 21 முறை. இந்த 3 தெய்வங்களை இன்னைக்கு வந்து பிடிச்சிக்கோங்க, நல்லதே நடக்கும். எல்லாம் சொல்ல முடியாது. ஓம் நம சிவாய முடிஞ்சு போச்சு. மனசு அமைதி பெறும், தெளிவு கிடைக்கும், நினைச்சது எல்லாமே கைக்குடி வரும். கவலைகள் மறந்து, கஷ்டங்கள் மறந்து இன்னைக்கு கண்டிப்பா சாதிக்க போறீங்க. நினைச்சது எல்லாமே உங்க கைக்கு வந்து சேர்றதுக்கு தெய்வ அருள் பரிபூர்ணமா கிடைக்கட்டும். வாழ்த்துக்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிக்கினாக்கா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. பதிவு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, மன்னிச்சுக்கோங்க. நன்றிங்க.